ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பிரணவ வாஸ்து நிபுணர் சிவ.கு. சத்தியசீலன் சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயி நமஹ. வணக்கம்மா.
சார், ஒவ்வொரு இந்த ஆடி மாதம் ஆரம்பிச்சதுலேருந்து நம்ம ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை பற்றி பேசிட்டு வரோம் இல்லையா? போன வாரம் கூட நீங்கள் கடன் தீர்ப்பதற்கு அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் எடுத்து செவ்வாய்க்கிழமையில என்ன பண்ணால் கடன் தீரும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக மக்களுக்கு வந்து அது பயனுள்ள தகவலாக அமைஞ்சுது. அந்த வகையில் இந்த ஆடி 4ஆம் செவ்வாய் என்ன வழிபாடு சொல்ல போறீங்க அப்படின்னு எங்களோட வியூவர்ஸ் எல்லாம் காத்துட்டு இருக்காங்க. என்ன வழிபாடு சார்?
ஓகேம்மா. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான்காவது செவ்வாய்க்கிழமை அப்படின்னு பார்த்தோம்னா விசாக நட்சத்திரத்தோடு தொடர்பாகி வருகிறதுமா. பொதுவாக விசாகன் அப்படின்னாலே முருகன் அப்படின்னு நமக்கு நன்றாகவே தெரியும். இந்த விசாக நட்சத்திரத்திற்கு ஒரு பெரிய மகிமை உண்டு. என்ன அப்படின்னா, ஜோதிடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய வீட்டையும் சுக்கிரனுடைய வீட்டையும் ரெண்டு நட்சத்திரங்கள் இணைக்குது. ஒன்று கிருத்திகை, இன்னொன்று விசாகம். இப்ப மேஷத்தையும் ரிஷபத்தையும் இணைக்கிறது கிருத்திகை நட்சத்திரம், துலாமையும் விருச்சகத்தையும் இணைக்கிறது விசாக நட்சத்திரம்.
விசாக நட்சத்திரம்.
ரெண்டுமே செவ்வாய் சுக்கிரனுடைய இணைவு. அப்ப செவ்வாய்னா கணவன், சுக்கிரன்னா மனைவி. அப்போ கணவன் மனைவி அந்யூன்யம் பெருக, நீண்ட நாள் திருமண தடை நீங்க, அல்லது திருமண வாழ்வில் இருக்கக்கூடிய கசப்புகள் நீங்குவதற்கு பெண்ணாக இருந்தால் வெள்ளிக்கிழமை கிருத்திகையும் விசாகமும், ஆணாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை கிருத்திகையும் விசாகமும் நாம என்ன பண்ணோம்னா எடுத்து வந்து வழிபாட்டுல நிறைய சொல்லியிருக்கோம். இப்போ ஒரு நல்ல கணவன் கிடைக்கணும்னா செவ்வாய்க்கிழமையோடு கிருத்திகையும் விசாகமும் வரணும். நல்ல மனைவி கிடைக்கணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமையும் கிருத்திகையும் விசாகமும் இணைந்து வந்து நம்ம முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்ய அது உறுதியா நடக்கும்.
வெள்ளிக்கிழமை விசாகமும்.
அப்போ இந்த முறை அதே போலவே வந்திருக்கிறது. இந்த முறை எப்படி வந்திருக்கிறது? செவ்வாய்க்கிழமையும் விசாக நட்சத்திரமும் வந்திருக்கிறது. ஆடி மாதம்னாலே பெண்களுக்கு தான்.
ஆமா ஆமா.
அப்போ இந்த இடத்துல வந்து கணவனுடைய ஆயுள், அதே போல நீண்ட நாள் திருமண தடை இருக்கக்கூடிய பெண்கள், அல்லது மறு திருமணத்திற்கு தயாராகி கொண்டிருப்பவர்கள், அதே போல கணவன் தன் சொல் பேச்சு கேட்கவில்லை என்ற மனநிலையில் இருப்பவர்கள்.
பெண்கள்
நிறைய ஒரு பெண் கூட கேட்டிருந்தாங்க, என்னுடைய கணவர் அடிக்கடி குடிக்கிறார், அதை திருத்துறதுக்கு வழி சொல்லுங்க கேட்டுட்டு இருக்காங்க.
அவங்க ஆனா திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்காங்க.
இது மாதிரியான நிலையில் உள்ளவர்கள் இந்த செவ்வாய்க்கிழமையும் விசாக நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய இந்த அமைப்பை பயன்படுத்திக்கிட்டோம்னா ரொம்ப சிறப்பா இருக்கும்.
ஆமா,
இப்போ இதற்கு நம்ம தேர்ந்தெடுக்க வேண்டிய ஆலயம் வந்து முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோடு காட்சியளிக்கக்கூடிய இடமா இருக்கணும். ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இடத்தையே நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா தேர்ந்தெடுத்துக்கலாம்.
இடமே இருக்கலாம்.
இப்போ இந்த இடத்துல செவ்வாய் சுக்கிரன் காம்பினேஷன்ல நம்ம வந்து மலர்கள் வந்து தொடுக்கணும். அப்போ இந்த இடத்துல செவ்வாய்க்குரிய மலர் என்னன்னா செண்பகம்.
சுக்கிரனுக்குரிய மலர் வந்து பாத்தீங்க அப்படின்னா மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூ, மறிக்கொழுந்து இது எல்லாமே சுக்கிரனுக்கு உரியது தான். இப்ப என்னன்னா இந்த செண்பகம், மல்லிகை, மறிக்கொழுந்து இந்த 3 ஃப்ளவருடைய காம்பினேஷன்ல நம்ம வந்து பூ தொடுக்கணும்.
ம்.
இதை நாம பூ தொடுத்து மனைவியாக இருப்பவர்கள், ஏன்னா செவ்வாய்க்கிழமை விசாகமும் தானே வருது, அப்ப அது வந்து கணவன் வசியத்திற்கு.
ஆமா, ஆமா. பெண்கள் தான் பண்ணணும். ம்.
அப்ப என்னன்னா இவர்கள் தன் கைப்படவே, குறிப்பா நூலில் கோர்க்காமல் வாழை நாரில் கோர்க்கிறது நல்லது. ஏன் வாழை நாருன்னு நீங்க கேட்கணும். வாழை
வாழை நார் தான் நம்ம ஆக்சுவலா ஆதி காலத்துலேருந்து பயன்படுத்திட்டு இருந்த ஒரு முறை.
காரணம் என்ன அப்படின்னா நூலை விட வாழை நாறு வந்து கேதுவுக்கு சிறந்த பரிகாரம்.
ஓ! கேது பீத்தி.
கேது பிரீத்திக்கு வாழை நாரை விட ஒரு சிறந்த பரிகாரம் எதுவுமே கிடையாது. அந்த காலகட்டத்துல வந்து திருமாங்கல்ய சரடே வாழை நார்ல தான் இருந்தது.
ஓ!
இப்பதான் மஞ்சள் நூலாக என்ன பண்ணிருக்குது, மாறி இருக்கு.
மாறி இருக்கு.
நீங்க பார்த்திருப்பீங்க இல்லையா, வாழை நார் சாரிலாம் முத கொண்டு இருக்குது, தெரியலையா?
ஆமா. வாழைநார் புடவ தெரியும். ஆனா திருமாங்கல்யம்ன்றது எனக்கு ஒரு புது தகவல்.
தெரியல. அதாவது வந்து வாழை நாரால் நம்ம வந்து பாத்தீங்கன்னா அதை மஞ்சள்ல கலந்துதான் ஆதி காலத்துல திருத்தாலி முறையே அப்படிதான் இருந்தது.
தாலியே கட்டியிருக்காங்க.
இப்பதான் என்ன ஆகிருக்குன்னா பருத்தி நூல்ல வந்து நம்ம வந்து என்ன பண்றோம்னா மஞ்சள் கயிறு தயாரிக்கிறோம்.
மஞ்சள் கயிறு.
அப்போ இந்த வாழை நாருக்கு கேது பகவானை முழுவதுமாக பிரீதி செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. அதனால வாழை நார்ல தான் இதை நம்ம என்ன பண்ணணும், கட்டணும். நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா நூலை விட வாழை நார்ல பூ கட்டும் பொழுது நல்லா நெருக்கி நெருக்கி கட்டலாம், அந்த முடிச்சுகள் வந்து பலமா இருக்கும்.
கட்ட முடியும். ஆமா. ம்.
ஸோ இதை என்ன பண்ணணும்னா மாலை நேரத்தில் அல்லது காலை நேரத்தில் இரு வேளையிலுமே பண்ணலாம். ஆனா செவ்வாய் ஹோரையாக இருக்கணும்.
ம்.
இப்ப என்ன பொறுத்தளவுல காலை நேரத்தில் திறந்திருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்துக்கு சக்தி அதிகம்.
ம்.
ஏன்னா காலையிலேயே விசாகம் இருக்கிறது, 6லிருந்து 7 மணி வரை வந்து செவ்வாய் ஹோரை இருக்கிறது.
ம். செவ்வாய் ஹோரை இருக்கு.
இந்த டைம்ல இந்த மலரை முருகப்பெருமானுக்கு சமர்ப்பணம் பண்ணி, அல்லது ரொம்ப திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்கவங்க எல்லாம் உபயம் கூட எடுத்துக்கோங்க. முருகனுக்கு அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணி அன்னைக்கு இந்த மாலையை கூட முழு நாள் உபயத்தை கூட நம்ம காலை நேர அபிஷேகத்தை கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம்.
அந்த முழு நாள் உபயமா எடுத்துக்கலாம். பயன்படுத்திக்கலாம். இத தொடுப்பதற்கு அந்த டைம்ன்றது இல்ல.
எடுத்துட்டு
நம்ம வந்து தொடுத்து வச்சுக்கணும்.
எதுவுமே கிடையாது,
அந்த செவ்வாய் ஹோரையில கொண்டு போய் சாத்திடணும்.
6 to 7ல கரெக்டா கொண்டு போய் சமர்ப்பிக்கணும். சமர்ப்பணம் பண்ணிட்டு 8 நெய் தீபங்கள்.
ம்.
ஏன் 8 நெய் தீபங்கள் அப்படின்னா 8 நெய் தீபங்கள் தடைகளை நீக்கும். ஆகையினால திருமண தடை போக்க 8 நெய் தீபங்கள். அந்த நெய்யில வந்து கொஞ்சம் குங்குமப்பூவும் ஒரு 4 எண்ணிக்கையில டைமண்ட் கல்கண்டும், 4 எண்ணிக்கை, அதுக்கு மேல போடக்கூடாது, 4 எண்ணிக்கை.
எண்ணிக்கை போடக்கூடாது. கரெக்ட்டா 4 தான். எதனால சார் பர்ட்டிகுலரா அந்த 4?
அதாவது 4 என்பது ராகுக்குரிய விஷயமா. இப்ப இந்த திருமணம், வீடு, இது எல்லாமே ராகு சம்பந்தப்பட்டது, ஆசை சம்பந்தப்பட்டது. இந்த 4ஆம் எண்ணை தொட்டாலே நம்ம நினைச்ச விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ஆக்டிவ் ஆகி கிடைச்சிரும். அதுவும் இல்லறம், தாம்பத்தியம் இது போன்ற விஷயங்களுக்கு ராகு ரொம்ப உரித்தவர். ஸோ அதனால அதற்குரிய எண்ணிக்கையில வெள்ளை கல்கண்டு அப்படின்றது சுக்கிரன். ஸோ சுக்கிரன் ராகு சேர்க்கை.
ம்.
இப்ப சுக்கிரன் ராகு சேர்க்கை எங்க இருக்கிறதோ அங்க ஜனவசியம் ஏற்படும். அதே போல ஆண் பெண் வசியம் உண்டு.
ம்.
அதனால தான் 4 கல்கண்டு போட சொல்றேன்.
ஓகே.
அப்போ அது மாதிரி போட்டு அந்த 8 தீபம் ஏற்றும் பொழுது மிக சிறப்பான நிலை வந்து நமக்கு உறுதியாக கிடைக்கும்.
கிடைக்கும்.
அதுக்கப்புறம் முருகப்பெருமானுக்கு பவள நிற குங்குமம் நல்லா புரிஞ்சுக்கணும். அரக்கு நிற குங்குமம் இல்ல, பவள நிற குங்குமத்தை,
அரக்கு இல்ல, பவழம். பவழம் நீங்க மென்ஷன் பண்றது சிவப்பு நிற குங்குமம்.
சிவப்பு நிற குங்குமம், ரத்த சிவப்புல குங்குமம் இருக்கும், அதுதான் ஆதிகால குங்குமம். இப்ப வந்து அரக்கு நிறத்துல நிறைய வந்துருச்சு.
குங்குமம் வந்துருச்சு.
ஆனா சிவப்பு நிற குங்குமத்தை நம்ம என்ன பண்ணணும்னா தானம் அளிக்கணும். தானம் அளிச்சுட்டு 7 முறை முருகப்பெருமான் ஆலயத்தை வலம் வந்து வணங்க எப்பேற்பட்ட திருமண தடையும் நீங்கும். அதாவது கணவன் மனைவி பிரிந்திருப்பவர்களும் மனைவியாக இருப்பவர் இந்த பரிகாரத்தை செய்ய உறுதியான வெற்றி. அதே போல வந்து பாத்தீங்கன்னா திருமணத்திற்காகவும் மறு திருமணத்திற்காகவும் தயாராகி கொண்டிருக்கிற பெண்களுக்கும் இந்த வழிபாடு செய்ய வெற்றி உறுதி.
காத்துட்டு இருக்கிறவங்க வெற்றி.
அதற்கு அடுத்தபடியா வீடு தொடர்புடைய பிரச்சனை, அதிலும் குறிப்பாக பாரம்பரிய வீடு நான் கட்டணும் அப்படின்னு ஆசை இருப்பவர்களும் செவ்வாய்க்கிழமை விசாக நட்சத்திரத்தில் முருகனை வழிபட வீடு யோகமும் கிடைக்கும். ஏன் இதுல வீட்டை மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன்னா 12 நட்சத்திரத்துல விசாக நட்சத்திரம் முற்றத்தை குறிக்கும். நம்ம இன்னைக்கு அதுக்குள்ளதான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஓ, நம்ம பேசிட்டு இருக்கோம்.
ஸோ முற்றம் வச்ச வீடு போல நிறைய பேர் கட்டணும்னு லைஃப்ல இன்னைக்கு ஆசைப்படுவாங்க இல்லையா, அதற்குரிய முழு பலனையுமே அது தரும்.
ஆசைப்படுவாங்க. ஆமா,
ஆகையினால இதை கரெக்டா ஃபாலோ பண்ணினா போதும். இந்த பூஜையெல்லாம் முடித்துட்டு ஒரு குறிப்பிட்ட நபருக்கு காலை நேரத்துல அன்னதானம், அந்த அன்னதானம் கொடுக்கறது வந்து பருப்பு சாதமா இருக்கணும்.
பருப்பு சாதமா தரணும்.
புளிப்பு சுவை இருக்கக்கூடாது, புளி இல்லாத பருப்பு சாதம். நான் சொல்றது புரியுதுங்களா?
ஓகே, புரியுது புரியுது சார்.
நிறைய பேர் சாம்பார் சாதம் பருப்பு சாதத்துல ஆமா அதை புளி போட்டுருவாங்க, லெமன் விட்டுருவாங்க.
குழம்பா செஞ்சிருவாங்க, புளி ஊற்றி. ம் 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 ம்
சிட்ரிக் இல்லாத, புளிப்பே இல்லாத தக்காளி போடலாம். அந்த புளி சுவை இல்லாத பருப்பு சாதத்தை நாம வந்து காலை நேரத்துல வெளியில் இருப்பவர்களுக்கு நம்ம பிரசாதமாக வழங்குகின்ற பொழுது இந்த செவ்வாய் சம்பந்தப்பட்ட தோஷம் அடைந்திருந்தால் அது முழுமையாக நீங்கும்.
தானமாக கொடுக்கணும்.
அதே போல நிறைய பெண்களுக்கு திருமண பிரச்சனை இருக்கும் இல்லையா?
ம்
இப்ப நாம வந்து பாத்தீங்கன்னா பவழம் வந்து திருமாங்கல்யத்துல போடுறது நல்லது, கழுத்துல செயினா போடுறது நல்லதுன்னு நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கிறோம்.
ம்
அன்றைக்கு கூட என்ன பண்ணலாம்னா புதிதாக பவழம் வாங்கி முருகப்பெருமானிடம் வைத்து தன் திருமாங்கல்யத்தில் கோர்த்து கொள்வதன் மூலமும் கணவன் மனைவி அந்யோன்யம் முழுமையாக பெருகும்.
கோர்த்துக்கலாம்.
இப்பொழுதுக்கு நன்றாக இருக்கக்கூடிய தம்பதி சமேதர்கள் கூட இதை பண்ணலாம்.
ஓ, இருந்தாலும் நம்ம செஞ்சுக்கலாம்.
நன்றாக இருக்கிறோம், ஆனா இன்னும் சிறப்பா இருக்கணும், எங்களுடைய கடமைகள் இன்னும் நாம் மிகப்பெரிய அளவுல வளரணும், இந்த ஒற்றுமை எங்களுக்கு குறையவே கூடாது அப்படின்னு நினைக்கிறவா கண்டிப்பா கணவன் மனைவி தம்பதி சமேதராக சென்று இந்த பூவை தொடுத்து இருவர் பெயரிலையும் அர்ச்சனை செய்து வணங்க முழு பலன்கள் உறுதியாக கிடைக்குமா.
ம் அதிகரிக்கணும். ம்
இதுல கட்டாயமா செய்ய வேண்டியது பூ நிச்சயமா இருக்கணும், குங்குமதானம் நிச்சயமா கொடுத்தாகணும், அதே போல 8 தீபமும் ஏற்றியாகணும்.
ம் ஏற்றணும்.
இதுல வந்து எதுலேயுமே குறைவு இல்லது அவசரம் எதுவுமே இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
குறிப்பு காலையில் அந்த செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் மிக முக்கியம்.
செவ்வாய் ஹோரை.
ஏன்னா மாலை நேரம்னு வரும்பொழுது அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா நட்சத்திரத்தினுடைய காலநிலை வந்து மாறுகிறது. ஆகையினால காலையிலே இதை முடிச்சுடுறது நல்லது. இயல்பா வெளிநாட்டவர்கள் வந்து இதை வீட்டிலேயே ஃபாலோ பண்ணிக்கலாம். வீட்டிலேயே ஒரு முருகப்பெருமான் படத்தை சமையலறையில் வைத்து நாம ஒவ்வொரு சமையலறையிலையும் என்ன மாதிரி முருகன் இருக்கணும்னு சொல்லியிருக்கோம்.
முருகர் வைக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. ஆமா.
அந்த முருகனை புதிதாக வைக்கிறவங்க கூட என்ன பண்ணலாம்னா இந்த நாள்ல வந்து தேர்ந்தெடுத்து வைத்து தினசரி நெய் தீபம் ஏற்றி வழிபட மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொடுக்க முடியும்.
ம். இந்த நாளை வந்து கண்டிப்பா சார். ரொம்ப ஒரு அற்புதமான தகவலா கொடுத்தீங்க. ஏன்னா எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆடி செவ்வாய் இது.
கட்டாயமா.
நிறைய வரிசையா பின்பற்றிட்டு வராங்க. இந்த செவ்வாய்க்கிழமை நீங்க என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு காத்துட்டு இருந்த நம்ம ஆன்மீக பரிகார நேயர்களுக்காக ஒரு சொல்லுங்க ஜி.
சின்ன ஒரு குறிப்பு, நிறைய கணவன் மனைவிக்கு வந்து தாம்பத்திய ஒற்றுமை கூட இல்லாமல் இருக்கும்.
ம்.
ஒருவரை ஒருவர் பார்க்கும் பொழுது ஒரு வெறுப்பு விரக்தியில வரும்.
ம்.
அப்படி இருந்தால் கூட இது நீங்கும். விஷயம் என்னன்னா, கடவுள்கிட்ட போய் கல்லு மாதிரி நிக்கப்படாது. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
ம். ம்.
எல்லாமே உனக்கே தெரியும், நீயே பார்த்துக்கோ அப்படின்லாம் சொல்லப்படாது.
நீ பார்த்துக்கோ. நமக்கு என்ன வேணுமோ, நமக்கு என்ன குறையோ அதை நம்ம வாயால எடுத்து சொல்லி கேட்கணும்
அதை கேட்கணும். யாருக்கு வந்து போய் நின்ன உடனே கடவுளுக்கு தெரியும்னா, கடவுளோடு அதிக தொடர்புடைய ஞானிகள் வந்து நின்னால் அவர்களுடைய உணர்வலைகள் தெரியும்.
கடவுளுக்கு.
இப்ப நீங்க நெடுகாலமா இங்க வந்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கும் ஒரு பழக்கம் இருக்கும் பொழுதுதான் மனிதர்களுடைய உணர்வு நிலையை அளவிட முடியும்.
ம். ஒரு சராசரி
நமக்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் இல்லை, கஷ்டம் வரும்பொழுது மட்டும் போய் டான்னு நிக்கிறோம்னா கடவுள் நம்மளை பார்க்க மாட்டார். என்னப்பா என்ன ஊரு, அவர் என்னதான் மகாசக்தியா இருந்தாலும் கர்மா கடவுள் முன் நிற்கும் பொழுது, கர்மவினை நிற்கின்ற பொழுது கடவுளின் திருப்பார்வை மேலே படாது.
ஆமா, நிச்சயமா விழாது.
ஆகையினால் நமக்கும் கடவுளுக்கும் நெருங்கி இருப்பவர்களுக்கு இதுக்கு பிரச்சனை இல்லை, இல்லாமல் இருப்பவர்களுக்கு சொல்லிதான் எல்லாமே கரெக்டா பிரச்சனை இது பண்ணிக்கணும்.
அழற குழந்தைக்கு தான் பால் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நமக்கு என்ன வேணுமோ அதை நம்ம வாயால சொல்லி கேட்டுக்கணும்.
ஆமா, அதை மட்டும் ஃபாலோ பண்ண போதும். நிச்சயமாமா.
நிச்சயமா இந்த நாளை யாரும் தவற விடாம கண்டிப்பா எல்லாரும் பயன்பெறணும் அப்படின்னு என்னுடைய வேண்டுதலாகவும் இருக்கு சார். நல்ல தகவலா கொடுத்துருக்கீங்க. நன்றிகள். நன்றி.
நல்லதுமா, நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.